ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 25வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன் என்று ஆண்டவர் அங்கே திருவுளம் பற்றுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தீமைகளை நீக்கி போடுவேன், தீங்குகளை அகற்றி போடுவேன். உன் வாழ்க்கையில் தேவையில்லாமல் வந்து அமேன் அடைந்து கிடக்கிற சத்துருவினால் வந்த எத்தனையோ காரியங்களாய் இருக்கலாம். உன் சமாதானத்தை, சந்தோஷத்தை, குடும்பத்தின் மேன்மையை, ஆசீர்வாதத்தை கெடுக்கிற, நிலைக்குலைய செய்கிற எந்த ஒரு விஷயமாய் இருந்தாலும் நான் அதை நீக்கி போடுவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சில நேரங்களில் காற்று அடிக்கும் பொழுது எங்கேயோ இருக்கிற நமக்கு சம்பந்தப்படாத ஏதோ ஒரு குப்பையை அதை நம்முடைய வீட்டு வாசல் முன்பதாக சில காற்றுகள் கொண்டு வந்து போட்டு போய்விடும். ஆமென். அதை எடுப்பதற்கு நாம தான் பிரயாசப்படுவோம். அதே போல வாழ்க்கையில் சத்துரு நம்முடைய வாழ்க்கையில் விதைத்திருக்கிற நமக்கே சம்மதம் இல்லாத, நமக்கே தெரியாத, நம்முடைய சமாதானத்துக்கு ஒத்து வராத, நம்முடைய குடும்ப நிலைமைக்கு ஒத்து வராத எந்த ஈயமாய் இருந்தாலும், எந்த காரியமாய் இருந்தாலும் தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் அதை நீக்குவேன், என் கை அதை செய்யும், கர்த்தருடைய கரம் அதை செய்யும், உங்களோடு இருக்கிற தேவனுடைய கரம் அதை செய்யும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் கையை நான் உன்னிடமாய் நான் திருப்பி உன்னை நான் சுத்தமாய் புடமிடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வசனம் அந்த யோசேப்பை அன்றைக்கு புடமிட்டதை போல கர்த்தருடைய கரமும் அவருடைய வசனமும் உங்களை புடமிட்டு உங்கள் வாழ்க்கையின் எல்லா ஈயத்தையும் நீக்கி உங்களை சுத்திகரித்து உங்களை மீண்டும் பொன்னாக விளங்க செய்ய இந்த தேவன் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். 16வது வசனத்தில் வாசிக்கிறோம், உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு விடுங்கள், நன்மை செய்ய படியுங்கள். நீங்க எதெல்லாம் செய்யும் பொழுது நான் உங்க வாழ்க்கையில எதெல்லாம் செய்யறதுக்கு நீங்க விரும்புறீங்களோ அவை எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லுகிற தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் அதை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த, சமாதானமாய் நிலைநிறுத்த ஆண்டவர் போதுமானவர். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆண்டவரே, தேவையில்லாமல் கிடக்கிற எல்லா குப்பைகள், தேவையில்லாமல் இருக்கிற எல்லா அசுசிகள் வாழ்க்கையை சூழ்நிலையை விட்டு விலகும்படி கர்த்தர் உதவி செய்து உம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தினால் நிறைத்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.